Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு கார்த்திகை மாத ராசி பலன்கள். முதலில் கார்த்திகை மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று துலாமில் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் விருச்சிக மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் மீனமனையில் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார் அல்லவா? இந்த மாதம், அதாவது கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. அதே போல குரு பகவான் வக்ரமாக கடகமனையில் உச்சபலத்தோடு இருக்கிறார் அல்லவா? அந்த குரு பகவான் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பகவான் மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகி அங்க வக்ர நிலையில் இருக்க போகிறார். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கார். இந்த ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் விருச்சிக மனையில வீற்றிருக்க போறார். புதன் பகவான் வக்ரமாக, அதாவது கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று துலாம் மனைக்கு வக்ரமாக சென்று மீண்டும் விருச்சிகத்தில் வந்து அமரப்போகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு முக்கியம் என்பதை பற்றி பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே பதிவிடப் போகிறேன். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார் அல்லவா? இந்த கார்த்திகை மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறது. ஸோ எப்போ சார் நிவர்த்தி அடைகிறது அப்படின்னா, கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்துல வக்ரமாக இருந்த தன்மையை நீங்கி இப்போ நல்லபடியாக இருக்க போகிறார். அப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அதாவது அதிசாரமாக வந்து உச்சபலத்தோட உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ குரு பகவானும் வக்ரம் அடைய போகிறது இந்த கார்த்திகை மாதத்துல. எப்போ? பத்தொன்பதாம் தேதி, கார்த்திகை பத்தொன்பது அஞ்சு பனிரெண்டு. அப்போ குரு பகவான் வக்ரமாகி மீண்டும் மிதுனத்துக்கு செல்ல போகுது.
இந்த மாதம் பாருங்க, ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைகிறது. பத்தாம் அதிபதிகள் பத்தாம் அதிபதி ஆட்சி பலம், பதினோராம் அதிபதி ஆட்சி பலமோட இருக்கார். அப்போ ஒன்பது பத்து பதினொன்று ஒரு நல்ல கனெக்டிவிட்டி இந்த மாதம் இருக்க போகிறது. அப்போ தொழில் ரீதியில் சில பல நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த கார்த்திகை மாதம். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தெளிவு கிடைக்க போகுது. ஒரு கன்ஃபியூஷனாக இருந்தீங்கல்ல, டிசிஷன் மேக்கிங்கில் குளறுபடிகள் இருந்ததில்ல, அது கரெக்டாகும், தெளிவாயிடுவீங்க. இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு, எதை செய்யலாமா வேண்டாமா, ஒரு மாதிரி ஒரு டல்லாக இருந்து வந்த விஷயங்கள் இப்போ அந்த டல்னஸ் போக்கப்படுகிறது. சுறுசுறுப்பு அடைய போகிறீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். தன்னம்பிக்கை வர வரப்போகுது. சாதிக்கலாம் என்கின்ற அந்த உந்துதல் கிடைக்கப் போகுது. நான் வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த வைராக்கியம் வரக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். பொருளாதார ரீதியில் இருந்து வந்த குறைபாடுகள் விளக்கப்படுகிறது. ராகு அங்க இருக்கார். அப்போ குடும்பத்தில் ஒரு பாம்பு இருக்கு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்க வீட்டில் ஒரு பாம்பு இருந்தால் எப்படி இருக்கும்? மன ரீதியில ஒரு ஒரு மாதிரி உறுத்தல் இருந்துட்டு இருக்கும், ஒரு பயம் இருக்கும். இப்போ அந்த பயம் போக்கப்படுகிறது. ஏன்னா குரு மறுபடியும் பார்க்க போறார், ராகுவை பார்க்கிறார். அப்ப குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகப் போகிறது. குடும்பத்தில் அந்யோன்யம் தலைக்கப் போகிறது. பேச்சு நன்றாக இருக்க போகுது. டல்லா இருந்தது, என்னதான் நல்லது செஞ்சாலும் ஏதாவது ஒரு கெடுதல்கள், நல்லதுக்கே சொல்ல போனாலும் அது அப்படியே ரிவர்ட் ஆகுதுங்கிறவங்கெல்லாம் இப்போ ஓகே, பேச்சு பலப்பட போகுது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வேகம் எடுக்க போகிறீர்கள்னு அர்த்தம். மந்தமா டல்லா கடந்த சில மாதங்களாக சில செயல்பாடுகள் உங்க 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 கண்ட்ரோலுக்கு வரலன்னு இப்போ உங்க கண்ட்ரோலுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். புதிய ஒப்பந்தங்கள் போட போறீர்கள், டிராவல் பண்ண போறீங்க, புதிய நண்பர்கள் கிடைக்க போகிறது. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கடையா அதாவது யுக்திகள் வித்தியாசமான, அதாவது மற்றவர்கள் செய்யாத சில விஷயங்கள்ல அப்படியே வித்தியாச மாறுபட்ட எண்ணத்தோடு செயல்படக்கூடிய தன்மை. அப்ப என்ன, உங்களுடைய பிளான் தனித்தன்மையுடன் செயல்படக்கூடிய தன்மைன்னு சொல்லிக்கலாம். தனியே தெரிவிங்க.
முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்க போகுது. நான்காம் அதிபதி ஆட்சி பலம். இந்த கார்த்திகை மாதம் பாருங்க, செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்தில் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். நாலாம் அதிபதி ஸ்ட்ராங், சுகஸ்தானம் ஸ்ட்ராங், வீடு ஸ்ட்ராங், வண்டி வாகனங்கள் ஸ்ட்ராங். அப்போ இடம் வாங்கக்கூடிய ஆசைகள், வீடு வாங்கக்கூடிய ஆசைகள், இதெல்லாம் அந்த மனதில் ஆசை இருந்து அதுக்கான முயற்சி எடுக்கிறீங்கன்னா சக்சஸ் கொடுத்துரும். இந்த கார்த்திகை மாதம் வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்குண்டான ஒரு நல்ல மாதம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா தொண்ணூத்தி ஐந்து பர்சன்ட் சொல்லுவேன், வாங்கலாம். ஒரு சிலருக்கு இப்பதான் இந்த எண்ணமே தோணும், பேசாம வீடு கட்டி விட்டு வாடகை வருமானம் போட்டு அப்படியே கொஞ்சம் ஜாலியா, அதாவது அந்த வீட்டின் மூலமாக ஏதாவது ஒரு வருமானம் வரணும், தன்னுடைய சொத்துக்கள் மூலமாக அப்படியே ஏதாவது நிரந்தர வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காக சில எண்ணங்கள், முயற்சிகள் உங்க சிந்தனையில் தோன்றும். அது பாட்டி அது வரணும், மாசமான ஒரு அமௌண்ட் நம்ம கைக்கு வரணும். ஸோ இந்த மாதிரியான சிந்தனை ஓட்டங்கள், நிரந்தர வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்கான அந்த எண்ண ஓட்டங்களை இந்த மாதம் உங்களுக்கு தோண வைக்கும். அதை செயல்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை அளந்து ஆராய்ந்து செயல்படுவதற்கு உண்டான ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையப்பெறும். அஞ்சாம் அதிபதி ஆட்சி பலம் ஸ்ட்ராங்கா இருக்கார். சுக்கிரன் ஆட்சி பலம், அஞ்சாம் அதிபதி ஆட்சி பலம். இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி அன்று பதினோராம் இடத்துக்கு போய் அங்கிருந்து நேர ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குது. ஸோ எப்படி இருந்தாலும் இந்த மாதம் கார்த்திகை மாதம் அஞ்சாம் இடம் வலிமை பெறப்போகிறது. ஏன்னா மகரத்துக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன் தான். ஒன்பது கிரகம் இருக்கு. அந்த ஒன்பது கிரகத்துல எந்த கிரகம் உங்களுக்கு வலிமை வேணும்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் வலிமையாக இருந்து விட்டாலே போதும். ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி யான சுக்கிரன் இந்த மாதம் ஆட்சி பலம். அதுக்கப்புறம் கார்த்திகை பத்தாம் தேதி பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்குது, தன் வீட்டை தானே பார்க்குது. அப்ப அஞ்சாம் இடம் வலுப்பெறப் போகிறது. சார் அப்படி வலுத்த என்ன சார் அர்த்தம்? பூர்வ புண்ணிய பலப்பெறப்போகுது, அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது, நல்லவைகள் நடக்கப் போகிறது, குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது, பதவி கிடைக்கப் போகிறது, தொழிலில் ஒரு நல்ல மாற்றம், வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கப் போகிறது, ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். நல்ல விஷயங்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது.
குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லுவேன், ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். கடனை கொடுக்குமா? கடன் கிடைக்குமா? கேட்ட இடத்தில் கடன் கிடைக்குமா? கடன் கிடைக்கும், கடன் கிடைக்கும். ஆறாம் இடத்தில் குரு வந்து அமரப்போகிறார், வக்ரமாக அமரப்போகிறார். அஞ்சு பனிரெண்டு, அதாவது கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி. கடனை பற்றிய எண்ண ஓட்டங்கள் நிச்சயமாக உங்க ஆழ்மனதில் எழும். ஒன்று கடன் அடைப்பதற்கு அல்லது கடனை வாங்குவதற்கு, ஏதோ ஒன்று கடனை பற்றி சிந்தனை இல்லாமல் இந்த கார்த்திகை மாதம் இருக்க முடியாது. ஒன்பதாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருப்பது சூப்பர். ஒன்பதுக்குரியவன் பாக்யாதிபதி பதினொன்று இருக்கார் லாபஸ்தானத்தில். இந்த மாதம் பாருங்க, மூன்று கிரகங்கள் செவ்வாய் புதன் சூரியன் லாபஸ்தானத்தில். லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு லாப நன்மையே செய்யும் என்கின்ற அடிப்படையில் செவ்வாய் பதினொன்னுக்குரியவன் பதினோராம் இடத்திலே வலு பெறுகிறார். புதன் பாக்யாதிபதி பதினோராம் இடத்துல, எட்டுக்குரியவன் பதினோராம் இடத்துல. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வழிகளை எட்டு வழி, பதினொன்னு லாபம், வழியால் லாபம், திடீர் அதிர்ஷ்டம். ப்ரமோஷன் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல, ஆனால் கிடைச்சிருச்சு. இதுதான் எப்போ ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் வரணும் வரணும்னு காத்துட்டே இருக்கிறேன் ரொம்ப நாளாக. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதம் வராமல் இருந்தது, இப்போ வந்துருச்சு. கார்த்திகை மாதம் வந்துருச்சு. வழிகளை கொடுத்து லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, லாபத்தை கொடுக்கக்கூடிய, யோகத்தை கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய. நிறைய பேருக்கு இப்போ அந்த மனசுல ஆள் மனசில் தோணும், நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையப்பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துட்டா சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவது மன தைரியத்தை கொடுக்கும், உற்சாகத்தை தரும். அதே போல குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்வது மகரத்துக்கு கூடுதல் சிறப்பை தரும் இந்த மாதம். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் அமர்ந்திருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் என்ன என்பதை பார்த்து கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும்?
பிளஸ் டூ முடித்து விட்டு எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்மளுடைய ஃபியூச்சர் சிறப்பாக இருக்கும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.